ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. முருகப்பெருமானின் தீவிர பக்தராக இருக்கின்றேன். தினமும் தேடி தேடி சென்று முருகனை மனதார உருக்கமுடன் பக்தியுடன் வழிபடுகின்றேன். ஆனாலும் எனக்கு முருகப்பெருமான் சோதனை மேல் சோதனைதான் தருகின்றார். என்னதான் முயற்சி செய்தாலும் கஷ்டங்களிலிருந்து வெளியே வர முடியவில்லை. இந்த நிலை மாறாதா? நமக்கு மட்டும் ஏன் முருகன் இவ்வளவு கஷ்டங்களை தருகிறார் என மனம் வேதனைப்படுபவர்களில் நீங்களும் ஒருவரா? அப்படியானால் இது உங்களுக்கான பதிவு. நீங்கள் முருகப்பெருமானின் தீவிர பக்தர் என்றால் முதலில் ஒரு விஷயத்தை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். யார் ஒருவருக்கு மிக அதிகமான சந்தோஷங்களை கொடுத்து அவர்களை வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்று முருகப்பெருமான் முடிவு செய்திருக்கிறாரோ அவர்களுக்குத்தான் அதிகமான சோதனைகள் வாழ்க்கையில் கொடுப்பார். அவர்களின் மன உறுதி, பக்தியின் ஆழத்தை, வைராக்கியத்தை சோதிப்பதாக முருகப்பெருமான் தனது தீவிர பக்தர்களுக்கு முதலில் அதிகப்படியான சோதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்துவிட்டு பிறகு அளவில்லாத அருளை வழங்குவதற்கு காரணம் ஒரு உயர்ந்த விஷயத்திற்கு தகுதியானவர்களாக உங்களை மாற்றுவதாகும். என்ன சோதனை துன்பம் வந்தாலும் உங்களின் பக்தியின் விடாப்பிடியாக இருந்து முருகனின் திருவடிகளை விடாமல் உறுதியாக பற்றி கொண்டு முருகன் நம்மை காப்பாற்றுவார் என்று உறுதியாக நம்புகிறீர்களா என்பதை சோதித்து பார்க்கத்தான் இந்த சோதனைகளை அவர் தருவார் என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இழந்த அனைத்தையும் தரும் முருகன் மந்திரம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாட்சரனே என வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க சுவாஹா. நீங்கள் தீராத துன்பத்தில் இருக்கிறீர்கள் என்றால் மனதில் முருகனை நினைத்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து பதினோரு நாட்கள் சொல்ல வேண்டும். காலையிலும் மாலையிலும் குளித்துவிட்டு வீட்டில் உள்ள முருகன் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை பதினோரு முறை தொடர்ந்து பதினோரு நாட்கள் சொல்ல வேண்டும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் விடாமல் பதினோரு நாட்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் முருகப்பெருமானின் அருளால் நீங்கள் இழந்த அனைத்தும் மீண்டும் கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். செல்வ வளம் பெருகும். வாழ்வில் இருக்கும் துன்பங்களில் இருந்து விடுபட்டு நன்மைகள் அதிகம் பெற முடியும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.